Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவர். நாம் நிறைய இடங்களில் ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறார், நம்முடைய அலறலை கேட்கிறார், கூப்பிடுதலை கேட்கிறார் என்று கேட்டிருக்கிறோம். ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜெப குறைவினால் நம்முடைய பிரச்சனைகள் இன்னும் மாறாம இருக்கோ, நம்ம அதிகமாக நமக்கு ஜெபிக்க தெரியாதனால இன்னும் பிரச்சனைகள் மாறாம இருக்கோ என்றெல்லாம் அநேகர் நினைக்கிறது உண்டு. இன்னும் சிலர் நிறைய ஜெபிங்க, நல்லா ஜெபிங்க, கண் விழித்து ஜெபிங்க அப்படின்லாம் சொல்கிறது உண்டு. எல்லாம் நல்லது. கண் விழித்து ஜெபிக்கிறது, உபவாசங்கள் எடுத்து ஜெபிக்கிறது, இல்லை நாட்களாக ஜெபித்து கொண்டு வருகிறது, எல்லாம் நல்லது. ஆனால் நாம் தேவனிடத்தில் இருக்கின்ற ஒரு சிறப்பான காரியத்தை சங்கீதக்காரர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். என்ன? கட்டுண்டவர்களின் பெருமூச்சை அவர் கேட்கிறவர். அதாவது இங்க என்ன பிரச்சனை, சிலருக்கு ஜெபிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், ஜெபிக்காமலே காலங்களை தள்ளுகிறவர்கள் உண்டு. ஆனால் சிலர் கட்டுண்டு இருக்கிற சூழ்நிலையில் அவர்களால் ஜெபிக்க முடியாத நிலைகளில் கூட நொறுக்கப்பட்டவர்களாக, ஏதோ ஒரு விஷயத்தால் அமிழ்த்தப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களை குறித்து வேதம் சொல்கிறது, இந்த இக்கட்டான வேளைகளில் அவர்கள் விடுகிற பெருமூச்சை என் தேவன் கேட்கிறார் என்று. அருமையானவர்களே, நீங்கள் ஒரு பிரச்சனைக்காக, ஒரு சூழலுக்காக, அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில் மறைமுகமான ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு நபராக தத்தளித்துக் கொண்டிருக்கிற நபராக இருக்கலாம். உங்களால் ஐயோ என்னால் விடுதலையாய் ஜெபிக்க முடியவில்லையே, தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க முடியவில்லையே என்று நீங்கள் அங்கலாய்க்கிற நபராக இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் விடுகிற பெருமூச்சை ஆண்டவர் கேட்கிறவர். அப்படினாலே உங்கள் மனசுக்குள்ளிருந்து நீங்க விடுகிற பெருமூச்சுதலின் ஜெபத்தை தேவன் கேட்கிறவராக இருக்கிறார். அதை நிச்சயமாய் அதற்கு பதில் தந்து நீங்கள் எந்த கட்டுகளில், எந்த இறுக்கமான சூழ்நிலைகளில் இருக்கிறீர்களோ உங்களை தேவன் விடுவிப்பார். ஒருவேளை இந்த நாளில் உங்களால் அதிகமாக ஜெபிக்க முடியாத நிலைகளில், தேவ சமூகத்துக்கு போக முடியாத நிலைகளில், சில மத கோட்பாடுகளில், கட்டுப்பாடுகளில் நீங்கள் காணப்படுபவர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு சூழலை நீங்கள் தேவனை அறிந்து கொண்ட ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் அதை வெளியரங்கப்படுத்த முடியாத நிலையில், அல்லது அதை பிரசித்தப்படுத்தி சந்தோஷப்படக்கூடிய நிலையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சீக்கிரத்தில் உங்கள் கட்டுகளை அவர் மாற்றி போடுவார். நீங்கள் விடுதலையோடு தேவனை ஆராதிக்க, விடுதலையோடு தேவனை துதிக்க, சந்தோஷமாக தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து பாட உங்களுக்கு கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். நீங்கள் விடுகிற பெருமூச்சை அவர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். ஆகவே எனக்கு ஜெபிக்க தெரியவில்லையே, ஜெபிக்க முடியவில்லையே, நான் இப்படிப்பட்ட நிலையில் மாட்டிக்கொண்டேனே என்று தவிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு, உங்கள் கட்டுகளின் மத்தியில் இருந்து உங்கள் பெருமூச்சை அவர் ஜெபமாக ஏறெடுத்துக் கொள்கிறார். அது நிமித்தம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தை தர போதுமானவராக இருக்கிறார். ஜெபிக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லா இக்கட்டுகளிலும் எல்லா சூழல்களிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஆண்டவரை பார்த்து நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாய் பிரச்சனைகள் மாறி போகும். பிரச்சனைகளோடு இருக்கிற இந்த சமூகத்தையே நோக்கி பார்க்காமல் எல்லா பிரச்சனைகளிலிருந்து நம்மளை விடுதலை ஆக்கிற தேவனை நோக்கி நீங்கள் காத்திருங்கள். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். தொடர்ந்து நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட தனிப்பட்ட ஜெபத்தை விரும்புகிறவர்கள் எங்கள் இயக்கத்தோடு கூட இணைந்து செயலாற்ற விரும்புகிறவர்கள் எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள். சமரசமாக அனைத்து ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாக பொது பார்வையோடு இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். ஆகவே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அமைப்பின்படி நாங்கள் செய்கிறோம். உங்களால் முடிந்த உதவிகளையும் ஜெபத்தினாலும் எங்களை தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.